வாழ்வோம். நம்ம ஞானத்துல உயராமல் இருப்பதற்குரிய காரணம், ஞானத்துல நாம ஏன் வளராம இருக்கிறோம் சொன்னா அதனுடைய முக்கிய காரணம் என்னன்னா, நமக்கு தேவையற்ற விஷயங்களையும் நாம என்ன பண்றோம், உள்வாங்கி பதித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
உயராமல்.
அப்போ நீங்க உள்ள பதிக்க பதிக்க அது பாரம் தானே இல்ல, அது ஓவர்லோடு, தேவையில்லாத விஷயம். அதை நீங்க வாமிட் பண்ணி வெளியில எடுக்க முடியுமானா முடியாது. பதிஞ்சது பதிஞ்சதுதான். ஒரு ஆகாரம் சாப்பிட்டீங்க, அது பிடிக்கல, வாமிட் பண்ணி எடுத்துடலாம். ஆனா மனதுல பதிஞ்ச நான் மறந்துடுவேன், அதை விட்டுருவேன் சொன்னா முடியாது. நீங்க நிறைய விஷயங்களை பாருங்க, மறந்துடணும், இது வேண்டாம், எங்கேயோ நடந்து நீங்க திடீர்னு அது ஞாபகத்துல வந்துட்டு இருக்கும். சம்பந்தம் இல்லாம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது கூட இப்போ உங்களுக்கு அப்படி இல்லையா? அப்போ அது அங்க உள்ள இருந்துட்டு இருக்கு, ஸ்டோர்ல இருக்குது. அப்ப அங்க இருக்க இருக்க ஒரு மில்லிகிராம் ஏறினாலும் வெயிட் தானே, கிலோ கணக்குல ஏறணும்னு இல்லை. இல்ல ஒரு பாயிண்டா நீங்க ஏத்த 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 அது என்ன ஆகும், கொஞ்சம் ஏறினாலும் அப்ப ஒரு நீஸ் ஏறினா கூட அது பாரம் தானே, அதை பற்றிய கர்மா வருமே. சில தவறுகள் உலகத்துல நடக்குது. காரணம் என்னன்னா, ஒருத்தன் எப்படி போய் திருடி ஒரு படம் பாக்குறான், திரைப்படம் பாக்குறான், அவன் போய் என்ன முறையில திருடி பணத்தை எடுத்துட்டு வரான். இதை பாக்குற போது இளைஞர்களுக்கு என்ன ஆகுன்னா, ஓ இப்படிலாம் திருடலாம் போல் இருக்குது, சூப்பர் பாயிண்ட் தான். அப்ப நம்மளும் என்ன பண்ணலாம், இப்ப ஏடிஎம்ல போய் பணம் எடுக்க போனோம், யார் பணத்தை, நம்ம பணத்தை எடுக்க போனோம், ஊரா பணத்தை எடுக்க போனோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போக கூடாது. இன்னைக்கு அப்படித்தானே நடக்குது இல்லையா? அப்ப இதுக்கு காரணம் அவன் படிச்ச படிப்பு, அவன் பார்த்த படம், அவனுக்கு வந்து நியூஸு, அவனை வந்து அவங்களோட பேசினவங்களுடைய கருத்திவான் நியூஸ் பாக்குறான். மதுரையில ஒருத்தன் இந்த மாதிரி ஏடிஎம் மிஷினையே தள்ளிட்டு போயிட்டான், ஏடிஎம் மிஷினையே தள்ளிட்டு போயிட்டான், அங்க கொண்டு போய் வச்சு பணத்தை எடுத்துட்டான்னா இவன் யோசிப்பான். அப்ப இவன் தாம்பரத்துல இருப்பான், குரோம்பேட்டையில இருப்பான், அந்த இவன் புத்தி எப்படி போவான்? மதுரைக்காரனோட நம்ம என்ன மோசமா இல்லையா? அவன் என்ன ஒரு ஏடிஎம் தானே கொண்டு போனான், நான் மூணு ஏடிஎம் தள்ளிட்டு போறேன்னு வீம்பு வரும். நல்ல விஷயத்துக்கு வராது, தவறான விஷயங்களுக்கு வரும், ஆசைக்கு வரும். அப்ப இவன் என்ன பண்ணுவான், இதுல முயற்சி பண்ணுவான். அப்ப இவனுடைய கவனம்லாம் என்ன ஆகுதுன்னா இந்த தவறான விஷயங்களில் சென்றுவிடும். அப்ப தவறானதுல தானே நமக்கு கர்மா கூடுது. கர்மா எங்க உண்டாகிறது? நமக்கு உரியது இல்லாத விஷயங்கள். உங்களுக்கு உரியதை செய்துட்டீங்கன்னா அது கர்மா இல்லை. இப்ப காலையில எந்திரிச்சிங்க, ஹோம் ஒர்க் இருக்குது, ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளை ஆறு மணில இருந்து ஏழரை வரை அந்த ஹோம் ஒர்க்கே பண்ணிச்சுன்னா இது கர்மா இல்லை. ஏன்னா அது டியூட்டியை முடிஞ்சிட்டு மைண்டு ஃப்ரீ ஆயிரும். ஸ்கூல்ல போய் ஹோம் ஒர்க் புக்கை காட்டிட்டு மார்க் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அதை செய்யலைங்கிற பொழுது அந்த ஆறு டு ஏழு ஹோம் ஒர்க் பண்ணாம டிவி பார்த்துட்டு வெளியில விளையாடிட்டு ஃப்ரெண்டுகளோட அரட்டை அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி நேரத்தை போக்குச்சுன்னா மன மனசுக்குள்ள என்ன சொல்லும்? ஹோம்ஒர்க் பண்ணலையே. இது ஃப்ரெண்டை ஜாலியா பேசியிருக்கோம், டிவி பார்த்துருக்கோம், என்ஜாய் பண்ணிருக்கோம், அனுபவிச்சிருக்கோம். ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு டாட்டு,
ஹோம்ஒர்க் எழுதல.
பாடம் செய்யல.
ஹோம்ஒர்க் பண்ணலையே. அப்போ இது என்ன ஆகுன்னா, இது ஒரு ஆட்டம் மாதிரி, அது டெப்த் கூடுதல். அப்ப அது என்ன பண்ணும்னா பயங்கரமா பயத்தை காட்டும், வேகத்தை கொடுக்கும், அதனுடைய ஸ்பீடை குறைக்கும். இப்ப ஸ்கூலுக்கு போனோம்னா எல்லாரும் ஹோம்ஒர்க் காட்டும் போது இது காட்டலைங்கும் போது இன்னும் பயம் வரும். இப்ப டீச்சர் பிடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, வெளியில விரட்டுறாங்க, இதை நிக்க சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் இவ கர்மா இல்லை, இல்ல புதுசா தானே வருது, பழைய கர்மா இல்லையே, இவ தானே கர்மா உண்டு பண்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம வேலையை நாம செய்யலைன்னா கூட கர்மா. அப்ப நம்ம வந்து ஒரு நியூஸ் படிக்கிறோம், பேப்பர் படிக்கிறோம், நமக்கு வேண்டியவர்கள்ட்ட எல்லாம் பேசுறோம், நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பேசும்போது அங்கதான் புது கர்மா வரும். ஒருத்தன் வந்து சொல்றான், ஏ தெரியுமா அங்க அப்படி, என் பையன் எனக்கு தேவை, எனக்கு வேண்டாம் அப்படி நிறுத்துங்க. ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போனா கெட்டு போட்டோம். அன்னெசரி. இப்ப கூட்டுல பேசுவாங்க. அந்த காலத்துல பழக்கம் உண்டு, தெரு திண்ணையில உட்காந்துட்டு போறவங்களெல்லாம் கூப்பிட்டு அங்க என்ன நடந்தது, இங்க என்ன நடந்தது, புரியுதுங்களா? அப்போ இவங்க செய்தது தப்பா நல்லதான்னு கேட்டா அவங்களுக்கு ஞான பாடம் இல்லை, குரு இல்லை, நாம எப்படி வாழணும்னு வழி தெரியல. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கர்மாவை பெருக்கிட்டு பெருக்கிட்டு இல்லையா? இப்ப நமக்கு திடீர்னு கவிதை வருது, நம்ம என்ன பண்ணோம்? பிறவி வேண்டாம் இல்லையா, இனிமேல் நமக்கு பிறவியே வேண்டாம், ஞானம் தான் வேணும். இந்த எண்ணெல்லாம் எப்ப வரும்? நாம இதையே நினைச்சிட்டு இருக்கும்போது, இதை நோக்கியே பயணிக்கும் போது, நல்ல விஷயங்களோடு நம்ம இருக்கும்போது தான் நல்லது இருக்கும். கெட்ட விஷயங்கள்ல போகும்போது அப்போ அதை வெளிப்படுத்தக்கூடிய எண்ணங்களோ மற்றவங்கள்ட்ட சொல்லக்கூடிய உணர்வுகளோ நம்மள்ட்ட வராது. இப்ப ஞானிகள் வந்து ஞானிகளுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் இங்கதான். இப்ப இப்ப தாயுமானவர் எடுத்துக்கோங்க. தாயுமானவர்னு ஒருவர் இருந்தார், ஒரு மிகப்பெரிய மகான், ஒரு காலத்துல அமைச்சரா இருந்தவர். அது பதவியெல்லாம் விட்டுட்டார். சிவ வழிபாட்டுல மிக தேர்ந்தவர். இப்ப இவர் என்ன ஆகுறாருன்னா, பாட்டு எழுதிருக்கிறாரு, கணக்கில்லாத பாட்டு, ஏகப்பட்ட பாட்டு. அப்போ இந்த பாட்டை எழுதுவது என்பது எப்போ? இது பகல்ல எழுதலாம், ராத்திரி எழுதலாம் கிடையாது, தோணும் போதெல்லாம் எழுதணும். அப்பதான் நிறைய வரும். இப்ப வள்ளலார் எழுதின பாடல்லாம் அளவு கிடையாது, கணக்கில்லாம எழுதி பண்ணியிருக்கிறார். இப்போ ஆறு திருமுறையா பிரிச்சு வச்சிருக்காங்க, எவ்வளவோ பாடல். யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த பாடல்லாம் ஒரு நாள்ல எழுதுறதா, ஒரு நிமிடத்துல எழுதுறதா? இல்லையே, இல்லையா? அப்போ அந்த பாடலை எழுதணும்னு அதுக்குள்ள மனநிலை வரணும் இல்லையா?
அந்த தாட்ஸ் வரணும், அதுல அவங்க ஈல்டா இருக்கணும், அதை ரசிச்சிருக்கணும், அதனுடைய பலனை புரிஞ்சிருக்கணும். இது மற்றவங்களுக்கும் கிடைக்கட்டும்னு ஒரு ஒரு தயாள குணம், தயவு தன்மை அவர்கள்ட்ட இருக்கணும். அப்பதான் கவிதை வரும். இல்லைன்னா கவிதை வராது. இப்ப கவிதை நாங்க என்ன லவ் லெட்டரா சும்மா ஒரு ஆளுக்கு எழுதி கொடுக்குறோன்னு அப்படி இல்லையே. அந்த கவிதை வந்து தன் உணர்வை வெளிப்படுத்துவது, அவர் தான் ரசிச்சது இது உலகுக்கு தெரியணுங்கக்கூடிய ஒரு பரந்த மனப்பான்மை. அப்ப அந்த கவிதை எழுதணுங்கிற பொழுது அதை அனுபவிச்சிருந்தா தானே வரும். இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, ரவீந்திரநாத் தாகூர் அவர் பெரிய படிப்பெல்லாம் போகல, வேலை பார்க்கல, வசதியான வீட்டு பையன், வீட்லயே உட்கார்ந்து இருந்தார். அப்படியே அவர் காலம் போகுது. ஆனா அவருக்கு இறைவன் மீது ஒரு ஈர்ப்பு இருந்தது, இறைத்தன்மை மீது ஈர்ப்பு இருந்தது. அப்ப சும்மா இருக்கும் போதெல்லாம் இறை சிந்தனை, இறை பற்றி தான் சிந்திக்கிறார். அவருடைய சிந்தனை முழுக்க. அப்போ அது என்னெல்லாம் சிந்திக்கிறாரோ அதெல்லாம் அப்பப்ப எழுதி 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 வரும். அது கவிதையாக இருக்கிறது. ஒரு காலத்துல அதை படிச்சு பார்த்துட்டு அதனுடைய டெப்த்தை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லி அதை என்ன பண்றாங்க, கீதாஞ்சலின்னு ஒரு சின்ன பகுதி தான் வெளியிட்டாங்க. அதுக்கு அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சு. அந்த நோபல் பரிசு கிடைச்சதுனால்தான் இந்தியாவினுடைய அரசு கவிஞராக அவரை ஏற்றுக்கொண்டார்கள். நாம இன்னைக்கு பாடக்கூடிய தேசிய கீதம் அவர் எழுதுனது. அப்போ எல்லா கவிஞர்களும் கவிஞர்கள் அல்ல, ஆனா பொதுவா கவிஞர்கள்னாலே அனுபவிச்சு வர்றதுதான். ஆனா இந்த ஆன்ம விஷயங்களை இல்லையா, கர்மா இல்லாத விஷயங்களை, இப்ப மற்றவங்களும் கவிதை எழுதுவாங்க, அந்த கவிதை ரசனைகள் வேறையா இருக்கும். ஆனா ஞானத்துல போகிற பொழுது இல்லையா, ஞானத்தை தேட ஞானிகளுடைய படைப்புகள் எல்லாம் அந்த ரசனை எப்படி இருக்கும்? உண்மையாக இருக்கும், உணர்வு பூர்வமாக இருக்கும், கர்மா ஒட்டாமல் இருக்கும். இப்ப திருக்குறள் படிக்கிறோம், திருக்குறளை எந்த பாடல் படித்தாலும் அந்த பாடல் நமக்கு என்ன தரும்? ஒரு நல்ல தன்மை தரும், ஒரு உறுதியை தரும், ஒரு ஊக்கத்தை தரும். நம்ம இந்த மேல் கரெக்டா இருக்கணும் இல்லையா? அப்ப அந்த உணர்வை தருதுங்கிற பொழுது அவங்க எந்த நிலையில இருப்பாங்க? அதே நிலையில அவங்க இருந்தாதான் கொடுக்க முடியும். அப்பதான் ரிஃப்ளெக்ஷன் ஆகும். ஒருவர் எழுதக்கூடிய கதை, கட்டுரை, கவிதைகள்லாம் அவங்க மனநிலையை சார்ந்து. அப்ப மனநிலையை சார்ந்தாங்கன்னா அந்த பொருளையே அவர்கள் சார்ந்து இருப்பாங்க. பொம்பளைங்க நாலு பேர் சேர்ந்துட்டாங்கன்னா என்ன பேசுவாங்க? அவ மூஞ்சி இவ பாப்பா, இவ மூஞ்சி அவ பாப்பா, அப்புறம் இவளுக்கு இவ்வளவு தோணும், என்ன அவங்க பக்கத்து வீட்டுக்காரிக்கும் வர்றது இல்லையா அப்பா, அதை ஏன் கேட்கறேன்னு ஆரம்பிச்சுட்டா ஒரு அரை மணிக்கு நேரம் என்ன ஆகும்? இவங்க ஒரு கதை, இடையில இவங்க ஒரு கதை. இப்ப இந்த இவ்வளவு கதையும் இவன் வாழ்க்கைக்கு எந்த வகையிலையும் பிரயோஜனம் பண்ண. அவன் ஊர் தூரா கோயில் கோயிலா கடை கடையா ஏறி ஏறி ஒவ்வொரு ஆம்பளைகள்ட்ட மத்தியில போய் தப்பு தப்பா பேசி தெரியக்கூடிய கேரக்டரை நாம பேசி நேரத்தை ஓட்டலாமா?
அது சாக்கடையில இருக்கக்கூடிய விழுந்த பழம் மாதிரி தொடக்கூடாது, திங்க முடியாது. ஆமா, அவர்களை பற்றி சொல்லும் போதோ அவர்களை பற்றி பேசும்போதோ காது கொடுத்து கேட்பதோ நாம பேசுவதோ தப்பு. இதுதான் கர்மா இல்லையா? அப்போ கர்மாங்கிறது வந்து நாம என்ன கவனத்துல கொள்ளணும்னா, ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய கர்மால நீங்க கவனம் செலுத்துறதை விட உங்களை சார்ந்த கர்மா. இப்ப நம்மள எது கர்மால தாக்கும், இதுலதான் நீங்க விழிப்பா இருக்கணும். புரியுதா? இப்ப நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம். நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்முடைய விழிப்பு என்ன? எதிர்க்க வண்டி வந்து மோதிடக்கூடாது, நம்ம போகும்போது யாருக்கு மேலேயும் இடிச்சிடக்கூடாது, குழிகள் இருந்தா விழுந்துடக்கூடாது. இதென்ன கவனம் இல்லையா? அந்த பக்கத்து பக்கத்து தெருல போறவங்க ஒழுங்கா போகணும், அந்த ஒரு மேம்பாலத்துல போற பஸ் ஒழுங்கா போகணும்.
ஆமாங்க.
இதெல்லாம் நம்ம பேசிட்டு போய் என்ன பிரயோஜனம் இருக்கு? முதல்ல உங்களை காப்பாற்று, அதுக்கு பிறகு நம்ம பேசலாம். ஆனா நம்மளை நம்ம காப்பாற்றக்கூடிய ஆற்றல் வந்துட்டுனா நீங்க அதை பத்தி பேசவே வேண்டாம், உங்களுக்கு சாதகமாவே நடக்கும். அதை தான் நீங்க உணரணும்.